வணக்கம், மீண்டும் சந்திக்கின்றோம். இது Bernama செய்திகளின் பார்வை கலந்துரையாடல் நிகழ்ச்சி. உங்களோடு நான் ஜமுனா வேலாயுதம். ஒவ்வொரு வாரமும் பார்வை நிகழ்ச்சியில் வெவ்வேறு தலைப்புகள் தொட்டு நாம நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். வெவ்வேறான தலைப்புகள் இருக்கு. இந்த வாரம் கொஞ்சம் ஸ்பெஷல், அது தீபாவளி ஸ்பெஷல். ஆக தீபாவளி அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாகவே பேசுவதற்கும் நினைப்பதற்கும் எண்ணங்கள் ஓராயிரம் கொட்டி கிடக்கு. அதை நான் மட்டும் தனியா பேசினா பத்தாது இல்லையா? அதனால என் கூட பேசுவதற்காக இரண்டு பிரமுகர்கள், கலைஞர்கள் இன்று நம்மோடு அரங்கில் இணைந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து நாம் அவர்களை சந்திப்போம். ஒருவர் நடிகர், நாட்டில் நன்கு அறிமுகமான ஒரு கலைஞர் ரமேஷ் எம் தனபால், நமக்கெல்லாம் நன்கு அறிமுகமான நண்டு ரமேஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் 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 யமுனா.
சரி, அடுத்ததாக ஜெயபார்கவி, ஒரு பாடகி, நிச்சயமாக இளம் தலைமுறையினருக்கு நன்கு தெரிந்த ஒரு முகம்தான் நாட்டில். வணக்கம், எப்படி இருக்கீங்க ரெண்டு பேருமே?
வணக்கம் வணக்கம் அக்கா.
ஆ நலமாக இருக்கும்.
ஆக தீபாவளி ஸ்பெஷல் அப்படின்னும் போது கொஞ்சம் உற்சாகமா அந்த குதூகலத்தோட இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி இருக்க போது.
நல்லா இருக்கேன்.
ஆமாம்.
சரி, அந்த வகையில் முத முதல்ல அறிமுகமே தேவையில்லை என்றாலும் நண்டு ரமேஷ் அண்ணாவுக்கு வந்து ஒரு சின்ன அறிமுகம், இன்னும் தெரியாதவங்களுக்கு தெரிந்து கொள்ள.
ம் ம்
ஆக உங்களை பத்தி சொல்லுங்க, உங்களுடைய கலை பயணம் எங்கிருந்து தொடங்குனுச்சு, எப்படி தொடங்குனுச்சு?
என்னோட கலைப்பயணம் அது நிறைய தடவை நேர்காணலாம் சொல்லிட்டேன்.
ஒரு ஆயிரம் நேர்காணல சொல்லியிருப்பேங்க, இது ஆயிரத்து ஓராவது நேர்காணல்.
ஆயிரத்தி ஒன்று ஆயிரத்தி ஒன்று ஆயிரத்தி ரெண்டாக வச்சுக்கலாமே.
சரி, வச்சுக்கோமே.
எப்படின்னா என்னோடய கலைப்பயணம் எப்படி தொடங்குச்சுன்னா, நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வந்து கலைத்துறையில் அறிமுகம் ஆனேன். அது எப்படின்னா, கரையோர அலைகள்னு ஒரு தொலைக்காட்சி நாடகம்.
ம் ம்
அதை இயக்குனர் விஜயசிங்கம், க அண்மையில் மறைந்த இயக்குனர் விஜயசிங்கம் அந்த படத்தை, அந்த ட்ராமாவோட டைரக்டரு.
ம்
ஸோ அவர் மூலியமாக தான் நான் வந்து அந்த கலை பயணத்தை ஆரம்பித்தேன்.
ம்
அந்த ட்ராமாவில் என்னோடய கேரக்டர் பேர் வந்து நண்டு.
ஆஹா, அங்கிருந்து தொடங்குனுச்சு.
ஆ அங்கேருந்து தொடங்கிடுச்சு. அதுலேருந்து அந்த நண்டு ரமேஷ்னு அப்படியே இப்போ தமிழ்நாட்டில்
அந்த புனைப்பெயர் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு இல்லையா?
ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்தியாவில் ஒரு ப முதல் படம் நடித்தாங்களா, அதை வச்சு ஒரு பேரை சொல்கிறாங்களா, அதே மாதிரி மலேசியாவில் வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷல் நண்டு ரமேஷ், நண்டு ரமேஷ்னா தான் தெரியும்.
ம் ம் அது ஒரு லக்கி பேர் இல்லையா உங்களுக்கு? எப்படி இருக்கு அந்த பேர் வந்தப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆமாம், அது லக்கி பேர். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கே போனாலும் இப்போ என் பேர் சொந்த பேர் சொன்னாலும் ஐசி பேர் சொன்னாலும் தெரியாது, நண்டு ரமேஷ்னு சொன்னால் தான் தெரியும்.
ஆஹா, ஆக அந்த பேர் வந்து வெறும் இந்தியர்கள் மட்டுமல்லாமல் பிற இனத்தவர்கள்ட்டையும் ரொம்ப பிரபலமாயிருச்சு இல்லையா?
பின்ன இடத்துல தெரியுது. மலாய் இதுலேயும் போனாலும் அது அதில் தான் போடுறாங்க, நண்டு ரமேஷ்னு போடுறாங்க.
ம் ஆஹா ம்
ஸோ அது என்னோடய முதல் அனுபவம். ஸோ என்னோடய அதிர்ஷ்டம் பார்த்தீங்களா, அந்த கரையோர அலைகள் ட்ராமா முடிஞ்ச பிறகு என்னோட எனக்கு அடுத்தது வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு திரைப்படத்தில் நடிக்கிறது.
ம் ம் ம்
அதாவது தேர்ட்டி ஃபைவ் எம்எம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தான் நினைக்கிறேன். அதுவும் நான் ஒரு மலேசியன் திரைப்படத்தில் இயக்குனர் சுகன் பஞ்சாசரம் அந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு.
ம் நான் ஒரு மலேசியன் திரைப்படம். ம் ஆமா.
படம் முழுவதும் நான் வருவேன் அந்த படத்தில்.
ம்
அதில் வந்து அந்த டைமில் வந்து அபூர்வ சகோதரர் வந்த காலகட்டம்னு நினைக்கிறேன்.
காலகட்டம். ஆ
அதில் என்னோடய கேரக்டர் பேர் அப்பு வந்து வந்துச்சு.
ஸோ
ஏறக்குறைய ஒரு கதாபாத்திரம் ஃபேமஸ் ஆகிறதுக்கு அது ஒரு வாய்ப்பு இல்லையா?
அது ஒரு வாய்ப்பு.
ஆஹா.
ஸோ அதன் பிறகு தான் நான் நான் நிறையா தொடர் நாடகம், கலை நிகழ்ச்சிகள், அப்புறம் மற்ற மற்ற நிகழ்வெல்லாம் நான் கலந்துக்கிட்டேன்.
சரி, நான் நிறைய பேசுறதுக்கு இருக்கு. அப்படியே நம்ம ஜெயபார்கவி பக்கம் போகலாம். ஓகே, உங்களை பத்தி சொல்லுங்க. உங்களுடைய கலை பயணம் எப்படி, எங்க தொடங்குனுச்சு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
ம், தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
உங்களுக்கு ஹாப்பி தீபாவளி, தீபாவளி வாழ்த்துக்கள்.
ம்
ஸோ என்னோட கல் கலை பயணம் அப்படின்னு சொன்னோன்னா, நான் சின்ன வயசுலேருந்தே பாடுவேன், நாலு வயசுலேருந்தே பாடுவேன். Because அப்பா அம்மா எல்லாரும் வந்து சிங்கிங் அந்த ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க பாடுறதுனால நானும் சின்ன வயசுலேருந்தே இந்த பேண்டோட சேர்ந்து பாடுறது அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அண்ட் நான் தனியாக வந்து ஒரு காம்படிஷன் ஒரு கலந்து நான் பாப்பப் ஆனது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் பின்தாங் மின்னல் அப்படின்னு சொல்லி அதில் வந்து ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் எடுத்து அங்கேருந்து தான் என்னோட அந்த ஒரு கலை பயணமே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ யா, அங்கே அந் அதுக்கு வந்து நான் நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அந்த டைம் தான் எனக்கு அந்த ஒரு பாப்பப் வந்துச்சு.
சரி, சின்ன வயசுலேருந்தே பாடுறீங்க, ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் வேற, இப்போ பாடி ஆகணும் இல்லையா நீங்க?
ஆமாம், கண்டிப்பாக.
கண்டிப்பாக அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம், பாடுங்க. பார்வை ரசிகர்களுக்காக நீங்க பாடணும் இல்லையா?
ஆ
ஆ பூவைத்தாய் பூவைத்தாய் நீ பூவை கூர் பூவைத்தாய், மனம் பூ வைத்து பூ வைத்து பூவைக்குள் தீ வைத்தாய். ஆ நீரும் செந்தூல சேரும் கலந்தது போலே கலந்தவள் நான். முன்பே வாயின் அன்பே வா, ஓடு வா, உயிரே வா.
வாழ்த்துக்கள். ரொம்ப
ம்
ரொம்ப நன்றி,
நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு, இனிமையா இருந்துச்சு.
சூப்பராக
நீங்க
ரொம்ப நன்றி.
இருக்குது.
பாடுனா பாடி ஆகணும் இல்லையா அண்ணன்?
ஏ அவங்க இருக்கும்போது நான் பாடி
கண்டிப்பா.
இல்ல, ஒரு சும்மா ஒரு ரெண்டு வரி, சும்மா ஒரு ரெண்டு வரி பாடுங்க உங்க குரல்ல கேட்க.
மக்கள் ரெண்டு வரினா
உங்களுக்கு எந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்? யாருடைய பாடல் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
இல்லை, எல்லாம் பாடலும் பிடிக்கும்.
ஆ,
அப்போ திடீர்னு ஒரு கேட்ட உடனே ஆ எம்ஜிஆர் பாடல் பாடணுமா?
ஒரு எம்ஜிஆர் பாடல், ஒரு எம்ஜிஆர் பாடல். ஆ, பாடுங்க, ஒரு பாட்டு பாடுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு.
ஓகே சரி, எம்ஜிஆர் ஒரு குழந்தைகள் பாட்டு பாடலாம்.
ஆ, பாடுங்க பாடுங்க.
நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவர் அடி, நாள் ஒரு மேனி பொழுதொரு வண்ணம், ஒருவர் மனதிலே ஒருவரடி. அவங்க மாதிரி முடியாது,
ரெண்டு வரின்னு சொன்னீங்க, நாலு ஆறு வரி பாடிட்டீங்க. ரொம்ப நல்லா பாடினீங்க.
டைம் போயிடுச்சோ அதில்.
சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னா கலைத்துறையில நீண்ட கால அனுபவம் உங்களுக்கு இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் இந்த தீபாவளி காட்ட காலகட்டத்துல பிஸியா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அது. இந்த வருஷம் எப்படி?
ஆ நீங்கள் ரொம்ப காலகட்டம்னு சொல்லும்போது இந்த ஆண்டோட நான் ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்து ஆசைப்பட்றேன்.
ம், சொல்லுங்க.
இந்த ஆண்டோட முப்பத்தஞ்சு வருஷம் நான் கலைத்துறைக்கு வந்து ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு.
முப்பத்தைந்து ஆண்டுகளை இப்படி திரும்பி பார்க்கும்போது எப்படி இருக்கு?
அது எப்படி வந்து எப்படி முப்பத்தஞ்சு வருஷமாக நான் ட்ராவல் பண்ணியிருக்கோமே அந்த கலைத்துறையில், அந்த ஆர்வத்தோடு இருக்கோமே அப்படின்ட்டு ஒரு ஒரு சந்தோஷம் தான். கலையில் இருந்தாலே மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம், மக்களை சந்தோஷப்படுத்துறது அதில் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்மளோட வேலையை நகைச்சுவை பண்ணுறது தான்.
ம் ம்
ஸோ அதில் நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கேட்ட கேள்வி மறுபடியும் கேளுங்கண்ணா.
அது தீபாவளி காலகட்டத்தில் எப்போதுமே பிஸியாக இருப்பீங்க.
ம் ஆமாம்.
டிவி ட்ராமாஸ் இருக்குது, தொலைக்காட்சி நாடகங்கள், அப்புறம் நிகழ்ச்சிகள்லாம் இருக்கும் இல்லையா? இந்த வருஷம் எப்படி பிஸியாக இருக்கீங்களா என்ன?
ஒரு காலகட்டத்தில் ரொம்ப பிஸியாக இருந்தோம், அளவுக்கு மீறி பிஸியாக இருந்தோம்.
ம் ம்
தீபாவளி மொதல் நாள் கூட நிகழ்ச்சியில் தான் இருப்போம், வீட்டுக்கு இருக்க மாட்டோம், வெளியில் தான் இருப்போம்.
ம் ம்
அந்த அளவுக்கு பிஸியாக இருந்தோம். இப்போ போக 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 அந்த அந்தோட அந்தோட கல க இது குறைஞ்சிக்கிட்டே வருது.
ஆஹா
காரணம் என்னென்னா இப்போ உள்ள இளைஞர்கள் நிறையா வந்துட்டாங்க, நம்மளாம் ஒரு சீனியர் ஆகிட்டோம்.
நிறைய பேர் வராங்க. ஆஹா
ஸோ நடிக்கிறோம், அறவே நடிக்கலன்னு இல்லை, அது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. இப்போ உள்ள இளமறை இவங்களாம் அவங்கவுங்களாம் தனி புது புது ஐடியாலாம் வச்சுருக்காங்க.
ம்
ஸோ அதிலும் பார்க்குறது சிறப்பாக தான் இருக்குது. ஆக போதும் நம்ம போய்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஆக சில குறிப்பிட்ட கேரக்டருக்கு நண்டு ரமேஷ் வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்களா இளைஞர்கள்?
ஆமாம்,
எதிர்பார்க்குறாங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
கேரக்டர் ரோலும் நான் பண்ணியிருக்கிறேன்.
ஆஹா ஆஹா ம்
நான் ட்ராமாவில் கூட ப கேரக்டர் ரோலும் பண்ணியிருக்கேன். நானே நான் வேணான்னு தான் சொல்லுவேன். ஏற்கனவே தொ தொலைக்காட்சி நாடகத்தெல்லாம் வந்து ஒரு அப்பா கேரக்டர், அது ரொம்ப ஒரு குணச்சித்திரமான ஒரு நடிகை.
ம்
நான் நடித்தா ஏற்றுக்குவாங்களா, அதில் அழுவுற சீன்லாம் இருக்குது இருந்தாலும், ஆனால் இருந்தாலும் அதை பண்ணிட்டேன்.
ம்
ம் பக்கம் பக்கமாக இருக்கும் டயலாக்கு, அது வேறு மனப்பாடம் பண்ணி பண்ணேன்.
ம்
ஆனால் கேரக்டரு சில பேர் அதை வந்து நீங்கள் அழுவுறது எனக்கு ஏற்றுக்க முடியல அப்படின்றாங்க. ஏன்னா ஆ காமெடியை பார்க்குறீங்க.
ஏன்னா உங்களை ஒரு காமெடின்னு அந்த அந்த மாதிரி ஆ
அது பெரும்பாலும் அது எல்லா காமெடியனுக்கும் ஒரு உள்ள ஒரு சின்ன ஸோ இவங்க வந்து இவங்க இந்த குணச்சித்திரம் நடித்தா ஏற்றுவாங்க.
ஒரு சின்ன மைனஸ் இருக்கும் அப்படின்றீங்களா? ஆஹா ம்
சில பேருக்கு அது செட் ஆகுது, சில பேருக்கு அது செட் ஆகல. பட் எனக்கு ஓகே, அது செய்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு செய்கிறேன். ஏன்னா அப்போ ஒரு அப்போ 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 நம்ம காலகட்டத்தில் நம்ம மாற்றிக்கிட்டு தானே இருக்கணும். எவ்வளோ நாள் அக்செப்ட் பண்ணிக்கணும், எது வருதோ அதை செய்ய தான் வரும்.
அதுக்கேற்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கணும் இல்லையா அந்த தருணங்களா? ம் சரி, ஜெயபார்கவி நீங்க சொல்லுங்க, நீங்க எப்படி இந்த தீபாவளி காலகட்டம் நிகழ்ச்சிகள் ஏதோ பிஸியா இருக்கீங்களா?
அந்த மாதிரி ஒரு இது.
ஆ கண்டிப்பா பிஸி தான்.
ம்
ஏன்னா வந்து நான் யூனிவர்சிட்டியில படிக்கிறேன், பர்லீஸ்ல படிக்கிறேன். ஸோ நான் வந்து அங்கே பர்லீஸ்லேருந்து இங்கே, இங்கேருந்து பர்லீஸ் அப்படின்னு ட்ராவல் பண்ணிகிட்டே தான் இருக்கேன்.
ம்
because இங்கேயும் வந்து எனக்கு வந்து படிப்பும் விட முடியாது, இவெண்ட்ஸும் விட முடியாது.
ம்
ஏன்னா my life is music, music is my life.
ம்
So அதனால வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு ரெண்டு வாரம் தான் என்னோட செமஸ்டர் ஸ்டார்ட் ஆகி, இந்த ரெண்டு வாரத்துலேயே நான் வந்து அஞ்சு வாட்டி போயிட்டு வந்துட்டேன்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ யா, டோட்டலி வந்து நிறைய ஈவெண்ட்ஸ் வந்துட்டு போயிட்டுருக்கு. பட் இதே மாதிரி எப்பயுமே இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
சரி, இப்போ உள்ள யங்ஸ்டர், இப்போ உள்ள இளைஞர்களுக்கு வந்து தீபாவளிலாம் அப்படின்னு சொல்லும்போது ஃபேஸ்புக்கில், அதாவது சோஷியல் மீடியாலேயே முடிஞ்சிருது அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களை சுற்றி பார்க்கறீங்க, அதை பத்தி சொல்லுங்க. உண்மைதானா அது?
ஆம், உண்மைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அ சில ஃபேமிலியில அப்படி இருக்கலாம். சில ஃபேமிலியில இல்லாம கூட இருக்கும் இல்லையா? ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் நான் அப்படி வரும்போது, அ சின்ஸ் நான் வந்து என்டர்டெய்ம என்டர்டெய்னரா இருக்கிறனால, எனக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் என்னன்னா, அ என்னோட என்டயர் ஃபேமிலி வீட்டுக்கு வருவாங்க. என்னோட அ எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி எல்லாருமே வருவாங்க. ஒரு லைக் ஒரு கரோக்கே செஷன்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும். ஆ இதுவே என் ஃப்ரெண்ட்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா, ஆ நெறைய பேர் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வர்றது, நான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். சோஷியல் மீடியால மட்டும் முடியாம, நாங்க இன்னமும் வந்து அந்த பழைய காலத்துல எஸ்டேட் காலத்துல சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
சந்திச்சுப்போம், அங்க வீட்டுக்கு போவோம்.
ம்ஹும்.
அண்ட் then எல்லாரும் வந்து ஒ ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அதே மாரி இப்பைக்குமே நடக்குது. ஸோ அது என்னன்னா, எக்ஸ்ட்ராவா சோஷியல் மீடியால எல்லாரும் போட ஆரம்பிச்சிருக்கோம். அப்ப சோஷியல் மீடியா இல்ல இல்லையா?
இல்ல இல்ல,
ஸோ இப்ப இருக்கிறனால எல்லாரும் அத மீறி சோஷியல் மீடியால போஸ்ட் பண்றோம். ஸோ அது ஒரு தனி ஒரு ஹாப்பினஸ்.
அது தங்களுடைய மகிழ்ச்சியை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அதை போஸ்ட் பண்றாங்க.
ஆமா. ஆமா. கண்டிப்பா.
ஆனா நீங்க சொல்லுங்க, இது வந்து இப்போ உள்ள காலகட்டத்துல எல்லாமே சோஷியல் மீடியால போஸ்ட் பண்றது ஒரு வ- வழக்கம். அது தவறு அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல.
ஆமாம், தவறு இல்லை அது.
அஹ் தங்களுடைய மகிழ்ச்சியை வந்து எல்லாரு கூடயும் நான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற பகிர்ந்து கொள்றாங்க இல்லையா? உங்களை உங்க காலகட்டத்துல அதெல்லாம் இல்லை. நீங்க எப்படி அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டீங்க?
எங் ஓகே, அது ஒரு நல்ல கேள்வி தான். எங்கள் காலகட்டத்திலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ நாங்கள் கலைத்துறைக்கெல்லாம் வரும்போதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து பக்கம் ப பலமாக இருக்கிறது பத்திரிகை அந்த மாதிரி தான்.
ம்ஹும். ம்ஹும்.
நாங்கள்லாம் தொலைக்காட்சியில் தொலைக்காட்சியில் பார்த்தா தான் அப்படின்ட்டு.
அச்சு ஊடகங்கள் தான் அன்னைக்கு, தொலைக்காட்சி, ஆஹா, மின்னியல். ஆ.
இப்போ நாங்கள் எங்களை நாங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்க்குறதுக்கு வந்து இப்போ அந்த காலத்தில் விசிடி, இந்த டிவிடிலாம் இருந்துச்சு.
ஆமா ஆமா. ஆ.
ஸோ இப்போ நான் இங்கே எங்கே நாங்கள் ஃபேம் ஆகிறதுக்கு எங்கள் மூஞ்ச நாங்கள் வந்து த இந்த மாதிரி தைப்பூசம் இந்த மாதிரி நாங்கள் விற்றோம். எங்கள் நாங்கள் டெலி மூவி செஞ்சு இந்த ட விசிடி படம் செஞ்சு எங்கள் மூஞ்ச நானும் கானாலாம் வந்து எங்கள் மூஞ்ச நாங்கள் விற்றோம், மக்கள் வாங்கினாங்க.
ம். ம்ஹும்.
ஸோ அதன் மூலியமாக நாங்கள் வந்து பிரபலமாகணும்.
ம்ஹும்.
இப்போலாம் வந்து டக்குன்னு அப்படி போன எழுதிட்டு அப்படி சும்மா அப்படி பாட்டு ஓடும். அவங்க சும்மா அப்படி வாய் அசதியாலே அவங்க இப்போ தான் இப்போ ரேட்டிங் கூட அவங்க தான் அவங்க தான் இப்போ வந்து டாப் ஆர்டிஸ்டாக இருக்கிறாங்க.
ம்ஹும். ஆ. ஒரு ரீல்ஸோ ரீல்ஸோ டிக்டாக்லயோ போகும்போது ரொம்ப ஃபேமஸ்.
ஸோ நீங்கள் நடித்து கலைஞர் ஆகி அப்படி இருந்தால் நீங்கள் ஃபேமஸ் ஆகணும்னு காலகட்டம் அந்த காலகட்டம்லாம் போயிடுச்சு.
ம்ஹும்.
நீங்கள் இப்போ என்ன செஞ்சாலும் நீங்கள் ஃபேமஸ். உங்களுக்கு வந்து அந்த ஃபாலோவர்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நம்பர் ஒன் பெரிய ஒரு செலிப்ரிட்டின்னு சொல்லலாம்.
ம்ஹும்.
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அக்கா, ஆஹா, அப்ப நீங்க கொஞ்சம் சற்று முன்ன நீங்க பேசும்போது சொன்னீங்க இல்லையா, அவரு திரு கானா கூட வந்து நிறைய படங்கள் அந்த மாதிரி வாய்ப்பு, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், நிறைய
அந்த அனுபவங்கள் எப்படி இருக்கு? தீபாவளி காலகட்டத்துல ரொம்ப பிஸியா இருப்பீங்களா அப்ப?
தீபாவளி காலகட்டத்தில் பிஸியாக இருப்போம். நிறைய கலை நிகழ்ச்சிகள் நாங்கள் போவோம்.
ம்ஹும்.
நிறைய கலை நிகழ்ச்சியில் வந்து நகைச்சுவை போனோம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து போக போக வந்து அந்த கலை நிகழ்ச்சியில் வந்து பாடல் பாடல் அவ்வளோதான் இருக்குது.
ம்ஹும்.
நகைச்சுவைன்றது வந்து அறவே இல்லை, அறவே இல்லைன்னு இல்லை, ரொம்ப குறைவு.
முன்னெல்லாம் அந்த கலப்படம்லாம் இருக்கும் இல்லையா?
ஆ கலப்படம்லாம் அதெல்லாம் வந்து அந்த ஆர்டிஎம்ல அந்த கலப்படம்லாம் இருந்துச்சு.
ஆ ஆஹா.
அதெல்லாம் நாங்கள் நிறையா நடித்தோம். அதில் தான் வந்துக்கிட்டு இருப்போம் கலப்படங்கள்ல. இப்போல்லாம் மேடை ந நிகழ்ச்சிகளை வந்து நிகழ்ச்சிகளை வந்து அறவே வந்து நகைச்சுவை இடம்பெறதில்லை.
நிகழ்ச்சிகள். ம்ஹும். ஆஹா.
அது ஒரு மன வருத்தமாக தான் இருக்குது. நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் தான் அது வந்து கூப்பிடணும். மேபி அது சம்பளம் பிரச்சனையா, இல்லை எங்கள் எங்களுக்கு கொடுக்குற சம்பளத்தில் ஒரு அஞ்சு பாடகருக்கு கொடுத்துடலாமா அப்படின்னு இருக்கலாம்.
ம்ஹும்.
ஸோ அவங்களுக்கோட வசதியை பொறுத்து இருக்குது.
ஆ.
அது நம்மளும் ஒன்றும் அதை நம்ம வருத்தப்படுறோம். நாங்கள் வருத்தப்படுறதோட மக்கள் வருத்தப்படுறாங்க.
மூத்த கலைஞர்களுக்கு எப்பவுமே ஒரு ஏக்கம் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கும்.
ஆமாம், இப்போ நானும் கானாலாம் வெளியில் போனால் கூட அடுத்த வாரம் எப்போ படம் செய்கிறீங்க, எப்போ படம் செய்கிறீங்களாலாம் கேட்பாங்க.
அதாவது ஆ எப்ப கேக்குறாங்க?
நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போனால் நான் அந்த நகைச்சுவை அங்கே அவங்க பண்ணுற நகைச்சுவைலாம் இன்னும் நிறையா வித்தியாசமாக இருக்கும்.
ம்ஹும். ம்ஹும்.
சில இடத்துல நான் தனியாக போனால், ஒரு வாட்டி எங்கேயோ தான் போனேன்.
ம்ஹும்.
ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பேஷண்ட்டை பார்க்க போனேன்.
ம்ஹும்.
பேஷண்ட்டை பார்க்க போனால் அப்போ அங்கேருந்து ஒருத்தவங்க, நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, கானா வரேன். நாங்கள் என்ன விருந்துக்காக வந்திருக்கீங்க, பேஷண்ட்டை பார்க்க வந்தேங்க, அவர் ஏங்க வரணும் அப்படின்னு.
ம். ம். ஆ.
அப்படியெல்லாம் கால அப்படியெல்லாம் இருக்குது. ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம், சாப்பிட போவோம்.
ம்ஹும்.
நானும் கானாலாம் ரெஸ்டாரண்ட் சாப்பிட போவோம்.
ம்ஹும்.
சாப்பிட போகிற காசு கட்டோம்னா இல்லை அவங்க ஒருத்தர் கட்டிட்டு போயிட்டாங்க ரசிகர்கள்.
ம்ஹும்.
ஸோ அப்போ கானா கேட்பார், நாளைக்கு வருவார் அவர், அந்த மாதிரிலாம் கேட்பறாங்க.
ம்ஹும். இப்ப நீங்க சொன்னீங்களே கொஞ்சம் முன்னத்துக்கு முன்ன, அதாவது ரீல்ஸ்ல வந்து லைக்ஸ் வருது, ஃபாலோவர்ஸ் வராங்க.
ம்
அதே போல அதுல உள்ளவங்களுக்கு அந்த மவுஸ் இருக்கிறத விட நீங்க மேடை மேடையா ஏறுனீங்க இல்லையா, நிகழ்ச்சிகளை மக்களை போய் நேரடியாக சந்திச்சீங்க இல்லையா, அந்த சந்திப்பு தான் உங்களுக்கு அந்த அனுபவத்தையும் அந்த வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஆக நிச்சயமாக அந்த தொண்ணூறு காலகட்டம் கலைத்துறைக்கு ஒரு ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா?
ஆமாம் தொண்ணூறு ரெண்டாயிரம் கூட ஓகே, டூ தௌசண்ட்லாம் ஓகே.
ம்ஹும்.
இப்போ எங்களோட இது அவங்க நிறைய ரீல்ஸ் செய்கிறாங்களே.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ ரமேஷ் தத்தாவுன்னு சொல்லி இப்போ எங்கே போனாலும் அது ஒரு ஃபேமஸாக வச்சு, அப்புறம் எங்களோட நாங்கள் நடித்த கிளிப்ஸில் அவங்க நாங்கள் பேசுகிற மாதிரி அவங்க வாய் அசைச்சு அதெல்லாம் நிறைய பேர் செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
ஆ. ஆஹா. ம்ஹும். செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ நாங்கள் வந்து நடிக்க தேவையில்ல, எங்களை அவங்க ஃபேமஸ் ஆக்கி விட்டுறாங்களே.
நீங்க முன்னோடி இல்லையா? ஆமா, நீங்க முன்னோடி இல்லையா? ஆஹா. சரி, நீங்க சொல்லுங்க, அதாவது மறக்க முடியாத தீபாவளி அப்படின்னும் போது உங்களுக்கு எது சொல்லுவீங்க?
ஆம், எனக்கு தெரிஞ்சு எல்லா தீபாவளியும் அதே தான்.
ம்ஹும்.
ஏன்னா ஆ, ஒரு தீபாவளி அப்படின்னும் போது ஒரு நம்மளோட குடும்பத்தோட செலிப்ரேட் பண்றதே வந்து ஒரு பெரிய விஷயம்.
ம்ஹும்.
இப்போ என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்க எல்லாமே வந்து இப்போ சபா சரவா அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப கஷ்டம், அவங்களால திரும்பி வர்றதுக்கெல்லாம் கஷ்டம்.
ம்ஹும்.
அட்லீஸ்ட் எனக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கிறனால நான் வந்திருக்கேன். சில பேர் என்னோட இருக்கிறவங்க அவங்க வர முடியாது, குடும்பத்தோட சந்தோஷமா தீபாவளி கொண்டாட முடியாது, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, எவ்வளோ தடவை என்னோட அப்பா அம்மாவோட என்னோட ஃபேமிலியோட நான் கொண்டாடுறேனோ அது எல்லாமே எனக்கு மறக்க முடியாத ஒரு தீபாவளி தான். எஸ்பெஷலி அங்பாவு கிடைக்கிற தீபாவளி எல்லாம் ரொம்ப வந்து ஹாப்பியான தீபாவளியாக தான் இருக்கும். ஏன்னா அங்பா வந்து கனெக்ட் பண்ணி எவ்வளோ வச்சிருக்கோம் அப்படின்னு பார்ப்போம்ல.
ம்ஹும்.
நானும் என் தம்பியும் வந்து சண்டை போடுவோம், நீ கூட வச்சிருக்கேன் நான் கூட வச்சிருக்கேன் அப்படின்ட்டு.
ம்ஹும். ம்.
ஸோ அது மாதிரி ஒரு தீபாவளி எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக ஒரு மறக்க முடியாத தீபாவளி தான்.
அந்த வீட்டு தீபாவளி மறக்க முடியாது.
ஆமாம்.
ம்.
நீங்க சொல்லுங்கண்ணா, ரொம்ப தீபாவளி அனுபவங்கள் மறக்க முடியாத தீபாவளி, அதை பத்தி பேசலாம்.
ம். இப்போ தீபாவளி நினச்சாலே பயமாக இருக்குது.
பயமா இருக்கு. ஏன் இந்த பயம்?
ம் எந்த தீபாவளி வந்து ஐயோ அப்படின்ட்டு அந்த அந்த ஆர்வம் அந்த ஆர்வம் போயிடுச்சு.
செலவிற்கு பயப்படுறீங்களா? ம்ஹும்.
ஆனால் அந்த ஒரு ஸ்டேட்டில் நாங்கள்லாம் வந்து ஒரு எயிட்டிஸ் காலகட்டத்திலலாம் வந்து தீபாவளின்னு வந்தாலே எப்போ வரும் எண்ணிக்கிட்டு இருப்போம் நாளை, எப்போ வரும் எப்போ வரும்ன்ட்டு.
ம்ஹும்.
அந்த காலம்லாம் நாங்கள்லாம் படிக்கிற டைம்லாம் காசு சேர்த்து வைப்போம்.
ம்ஹும்.
எதுக்கு? பட்டாசு வாங்குறதுக்கு சேர்த்து வைப்போம்.
ம்ஹும்.
பட்டாசு அதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு மாதம் முன்னுக்கே சேர்த்து வச்சு பட்டாசு வாங்கி வெடி வெடின்னு வெடிப்போம்.
ம்ஹும். ம்ஹும்.
வெடிச்சிட்டு அப்புறம் தீபாவளி அன்னைக்கு எல்லாம் குளிச்சல் கழிச்சு எண்ணெய்லாம் தேய்ச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டு ஒரு டீம் எங்களுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டீம் வீடு வீடாக போவோம்.
ம், ம். ஆ, ஆஹா.
ஒரு பத்து பதினஞ்சு வீடு எல்லாம் போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம்.
ம்ஹும். ம்ஹும்.
எல்லாம் ரவுண்டு அந்த எஸ்டேட்டே ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்துடுவோம்.
ஆஹா. ம்ஹும்.
இப்போ வெளியே போகிறதுக்கு ஒரு மாலாசாக இருக்குன்னு சொல்லுவோம், ஆர்வம் இல்லாமல் போயிடுச்சு.
ஒரு ஆர்வம் இல்ல. ம்ஹும்.
அந்த காலத்துலலாம் நடந்தே போவோம். இப்போ வாகனம் எல்லாமே இருக்குது, ஆனால் வெளியில் போகிறதுக்கு அந்த ஆர்வம் அது ஒரு காலங்கட்டம் தானே.
ம்ஹும்.
இப்போ பட்டாசு இப்போ பட்டாசு வெடிக்கிறது கூட அந்த ஆர்வம் இல்லாமல் போயிடுச்சு.
ம்ஹும். ம்.
ஆனால் இருந்தாலும் ஒன்று ரெண்டு அப்போ திருத்தனமாக வெடிச்சுக்கிறோம்.
வீட்டு தீபாவளியில உங்களுக்கு மறக்க முடியாதது?
வீட்டு தீபாவளியில் மறக்க முடியாதது வந்து அந்த எஸ்டேட்டில் இருக்கும்போது எங்கள் எங்கள் அப்பா வந்து எங்கள் நாங்கள் வந்து பெரிய குடும்பம் பெரிய குடும்பம். அப்பா அப்பா என்ன செய்வார், ஒரு ஆடு வா முழு ஆடு வாங்கி ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் முன்னுக்கு வாங்கி கட்டி போட்டுருவார் மரத்தில்.
ம்ஹும்.
அப்போ ஒரு பலா மரம் அது. அப்போ நான் தான் அந்த ஆட்டுக்கு வந்து அந்த இலையெல்லாம் போடுவேன்.
ம்ஹும்.
இலையெல்லாம் போடுவோம். ஒரு மூணு வாரம் மாதம் வந்து ஓ ஆடு வந்துடுச்சு போட்டுருப்பேன். தீபாவளி மறுநாள் தீபாவளின்னா அன்றைக்கி ராத்திரி அப்போ தூங்கி எழுந்திருப்பில்ல, எங்கள் வந்து நான் மறுபடியும் போகிறேன் அந்த தீபா அந்த ஆடை தேடிட்டு போகிறேன்.
ம்ஹும்.
அப்புறம் ஆட்டை காணோமே, மரத்துக்கிட்ட கட்டி போட்டிருந்தாங்களா ஆட்டை காணோமே அப்படின்னு அப்பா கேட்குறேன்.
ஆஹா.
எங்கப்பா ஆடு ஆடு காணுன்ட்டு அப்பா அவரை பேசல கொண்டாந்து காட்டுறாரு ஆட்டை.
ம்.
எல்லாம் ஆஞ்சி மேய்ஞ்சிட்டாங்க. அது அதெல்லாம் மறக்க முடியாது இது. அப்புறம் மாமா வந்துடுவார், எண்ணெய் தேய்ச்சி அடிச்சு தலையில் அடிப்பார் பாருங்க. அவர் உண்மையாக வேணுமனுக்கு அடிக்கிறாரா இல்லை குளி அடித்து குளிப்பாட்ட போகிறாரா அப்படின்னு அந்த அந்த ஒரு சுகம் இருக்கெல்லாம் தலையில் அடித்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்புறது அது ரொம்ப பிரமா இருக்கு. இப்போ அது இல்லை.
ஆனா நீங்க சொல்லுங்க, அந்த காலத்து தீபாவளி அப்படின்றது எப்போதுமே அந்த அந்த காலம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மவுசு இருக்கும், ஒரு கர்வம் இருக்கும், ஒரு பெருமை இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்.
இந்த காலம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஸ்டைலிஷ் இருக்கும், ஒரு நவீனம் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒண்ணு இருக்குது. இப்ப ரெண்டு பேர்கிட்டே கேட்க போறேன், உங்க காலத்து தீபாவளி பெஸ்டா இல்ல உங்களுடைய காலத்து தீபாவளி பெஸ்டான்னு? ஆக உங்களோட பாயிண்ட்ஸ் நீங்க சொல்லுங்க. முதல்ல நீங்க சொல்லுங்க.
பட்டிமன்றமா என்ன?
ஆ, ஏறக்குறைய இப்படி வச்சுக்கோமே, ஒரு பட்டிமன்றம் மாதிரி வச்சுக்கோமே.
ஆ
முதல்ல நீங்க பேசுறீங்களா இல்ல ஜெயபார் கிட்ட விட்டுறலாமா?
இப்போ பா பாப்பாவுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
இந்த காலத்து ஓகே, அவங்களுக்கே விட்டுருவோம், நீங்க சொல்லுங்க.
Ladies first.
ஆம், இந்த காலத்துல வந்து அந்- அந்த காலமும் இந்த காலமும் எதுவும் மாறல. எனக்கு மாறினது சோஷியல் மீடியா
இல்ல மாறி இருக்கு.
ஏ.
அதுதான். மத்தபடி வந்து அவங்க பண்றது லைக் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது சரி, புது ஆடைகளும் சரி, எல்லாமே ஒண்ணு தானே. பட் சோஷியல் மீடியா எனக்கு தெரிஞ்ச சோஷியல் மீடியா அது இருக்கிறனால நிறைய எக்ஸ்போஜர் கிடைக்குது. தீபாவளி அவங்க எப்படி பண்றாங்க, இவங்க எப்படி பண்றாங்க அப்படி தெரியுது இல்லையா?
ம்ஹும்.
ஸோ அது ஒண்ணு. ஸோ அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்ச பெஸ்டா இருக்கு.
அ, சரி, அத நீங்க அவங்க பேசிட்டாங்க, வெட்டி பேசுங்க. நீங்க எப்படி வெட்டி பேச போறீங்க?
எப் எப்படி வெட்டி பேசுறது?
சோசியல் மீடியா இருக்கிறது இந்த காலத்துக்கு பெஸ்ட் அப்படின்றாங்க.
ஆ.
நீங்க சொல்லுங்க, உங்கள காலகட்டத்துல எது பெஸ்ட்?
எங்கள் காலத்திலலாம் எங்கள் காலத்தில் வந்து சோஷியல் மீடியா இல்லையே.
ம்ஹும்.
ஒரு வாழ்த்து அனுப்புனா எதில் அனுப்பணும்?
ம்.
தீபாவளி கார்டு.
கார்டு.
ஆ தீபாவளி கார்ட்டை வச்சு எழுந்தி அழகாக அதை வாங்குறதுக்குன்னு இறங்குவோம்.
ஆஹ. ம்.
கடைங்களில் வாங்கி அதை வாங்கி அப்படியே அப்படியே எழுந்தி அனுப்புவோம். அவங்கக்கிட்ட அந்த வாழ்த்து கிடச்சி அந்த வாழ்த்து திருப்பி அந்த வாழ்த்து நம்மளுக்கு வரும் பாருங்க. ஓ கிடச்சிருச்சு.
ம்ஹும்.
அப்போல்லாம் நம்மளுக்கு தெரியாது கிடச்சிருச்சா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது.
ஆஹ.
அப்போ அவங்களுக்கு திருப்பி நம்மள்ட்ட அனுப்புகிற பிறகு தான் தெரியும்.
அனுப்புனாதான் தெரியும். ம்ஹும்.
அப்புறம் அது ஒரு பக்கத்து இருந்தாலும் காலையில் ஆறு மணிக்கெலாம் அப்பா எழுப்பிடுவார்.
ம்ஹும்.
ஆறு மணிக்கெல்லாம் எழுப்பி இப்போ இப்போல்லாம் எழுப்ப மாட்டாங்க. நீ தூங்குறவங்க தூங்கு, எத்தனை மணிக்கு எழுந்துரு அந்த மாதிரி போயிடுச்சு.
ம்ஹும்.
காலைல ஆறு மணிக்கெல்லாம் எழு எழுப்பி முதல்ல பட்டாசு வெடிக்க சொல்லுவார் எங்கள் அப்பா.
ம்ஹும்.
பட்டாசுலாம் வெடிச்சுட்டு அப்புறம் எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம். ஸோ அது அப்படி இருந்துச்சு. இப்போ அது என்னை பொறுத்த வரைக்கும் அது அப்படி இருக்குது.
ம்ஹும்.
நீங்கள்?
ஓகே, இருங்க. இப்ப அவர் அண்ணன் சொன்னார் இல்லையா கொஞ்ச நேரத்துக்கு முன்ன, அதாவது வாழ்த்து அட்டைகள் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாகவே அந்த காலம் தான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு அந்த அந்த காலகட்டம் இல்ல, வாழ்த்து அட்டைகள் அப்படின்றதே இல்ல. அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
ஆமா. வாழ்த்தட்டுகள் எஸ், நான் அதை ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்க.
ஏன்னா ஆஹ் எங்க அப்பா அம்மா எங்க தாத்தா பாட்டி சொல்லுவாங்க இல்லையா, அப்போ வந்து எஸ்டேட்ல நாங்க இப்படிலாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்ற ஒரு மொத ஒரு விஷயம் வந்து வாழ்த்தட்டை.
ஆஹா. ம்ஹும்.
அது எப்படி இருக்கும் தெரியுமா?
ம்.
அதோட டிசைன் டிசைனா ஒண்ணு இருக்கும்.
ம்ஹும்.
சம்டைம்ஸ் ஒரு ஒரு ஏரா வரும்போது ஹீரோஸோட ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன் நான்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எங்களுக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம்ஹும்.
நீங்க ஜென்சி கிட்ட கேட்டு பாருங்க, நிறைய பேத்துக்கு வந்து ஆமா இப்படிலாம் ஒண்ணு இருந்துச்சு, நம்ம கிட்ட இந்த மாதிரி இல்லையே அப்படின்னு நிறைய பேர் கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. ஈவன் எனக்கே அந்த கொஷின் இருந்திருக்கு.
அந்த நடிகர்கள் படம் வரும்போது அவங்களுக்கு பிடிச்ச நடிகரை எடுத்து அனுப்பணும்.
ஸோ
ஆமாம்.
அஜித், விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர்கள், நடிகைகள், சாமி படங்கள் தனியா இருக்கும், பூ படங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்.
ம். ஆமாம்.
ஆமா
அதுலயும் அந்த வாழ்த்து அட்டையில ஜங்கான் மக்கான் முறுக்கு கிறுக்கு
நந்தி ஜடி கிறுக்கு அது இன்னமும் போய்கிட்டு இருக்கு.
கிறுக்கு.
இன்னமும் இருக்குது அது.
அது இன்னமும் இருக்குது. ஆ.
அப்புறம் ஜங்கான் மீண்டும் ஜூஸ், நந்தி ஜடி லூஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நினைச்சு சிரிக்கிறதுக்கு அந்த காலகட்டத்துல இருந்துச்சு.
ம். ஆ
நீங்க என்ன எழுதுவீங்க உங்களோட வாழ்த்து அட்டைகள்ல?
இருந்துச்சு. இல்லை, அந்த அந்த மாதிரி எழுதியிருக்கோம் நிறைய. ஜகான் மக்கான் முறுக்கு, நந்தி ஜடி கிறுக்கு, அப்புறம் தீபாவளி வாழ்த்துக்கள், சில பேர் கவிதை மாதிரிலாம் எழுதியெல்லாம் அனுப்புவோம்.
ம்ஹும். ம். ம்ஹும்.
பெண்களுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் ஆ கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு அனுப்புவேன்.
கொஞ்சம் கவிதையெல்லாம் இன்னும் எக்ஸ்ட்ராவா போடுவீங்க. ஆஹா. ஆஹா.
மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சிம்பிளாக அனுப்பிடுவேன்.
இயல்பா. ஆ.
ஆ தீபாவளி கார்டு அனுப்புறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கெல்லாம் வருது. அந்த தீபாவளி கார்டில் அலங்கரிப்போம்ல.
ம். அந்த கார்டே தான் அலங்கரிப்போம்.
ஆ அந்த கார்டு இப்போ வீட்டிலலாம் பாருங்க, அந்த செவுத்தெல்லாம் அது இந்த டேபிள்லாம் வைப்போம். அதுதான் இப்போ இப்போ ஜோடிக்கு ஜாமான்லாம் வாங்க மாட்டோம், அந்த காட்டிலேயே அலங்காரம் பண்ணிடலாம்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆகிடுச்சு. அதுக்கும் பாய்ச்சிக்கலாம், அலங்காரத்துக்கும் பாய்ச்சிக்கலாம், தீபாவளி கார்டு அது சேர்த்தும் வச்சுக்கலாம்.
ஆ.
அப்படி இவ்வளோ வந்துச்சு எனக்கு.
ம்ஹும். இவ்வளவு வந்துச்சு. ஆமா, இதுதான் சந்தோஷம்.
ஏ வீட்டில் அண்ணன் தம்பிக்குள்ளே போட்டி வேறு, எனக்கு இவ்வளோ வந்துச்சு கார்டு, உங்களுக்கு இவ்வளோ வந்துச்சு அப்படின்ட்டு.
போட்டி. ம்ஹும்.
ஸோ அது ஒரு தனி இது.
அது
ம்
ஆமா.
கன்ஃபார்மா அது அந்த காலம் பெஸ்ட்.
அந்த காலம்.
உங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஆ, சற்று முன்னர் அவர் சொன்னாரு, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இந்த காலத்திலயும் இருக்கு, ஆனா அந்த முறைப்படி செய்யறது இருக்குன்னு
ஆ. ஆமா.
இல்லை
நீங்க நம்புறீங்களா?
முறைப்படி செய்றது இருக்கு. ஏன்னா அம்மா இருக்காங்கல்ல.
எத்தனை மணி? இல்ல இல்ல, அதாவது எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் இருக்குதா, இல்ல கரெக்டா அந்த டைம்ல எந்திரிச்சாதான் இருக்குதா?
கரெக்ட்டா அந்த டைம்க்கு.
ம்.
இல்லன்னா எங்க அப்பா வந்துருவாரு.
ம்ஹும்.
எந்திரிக்கலையா? அப்படின்ட்டு.
ஆஹா.
ஸோ அதனால அ அப்பயும் சரி, இப்பயும் சரி அது இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன்.
ம்ஹும்.
ஏன்னா எண்ணெய் தேய்ச்சு குளிக்கிறது அதுவே வந்து எங்க அம்மா வ உட்கார வச்சு அடி அடின்னு அடிச்சு, அ என்னது காதுக்குள்ளலாம் ஊத்தி ஒரு மாரி மசாஜ்லாம் ஓடும்ல.
ம். ஆஹா, ஆஹா, ஆஹா. அப்ப அடி அடின்னு அடிக்கிறது அந்த காலத்துலயும் இருக்கு, இந்த காலத்துலயும் இருக்கு.
நான் இந்த காலத்துலயும் இருக்கு.
ம்.
ஆமா.
எண்ணெய் மட்டும் கிடையாது, அது சீயக்கான்னு இருக்குல்ல.
ம்ஹும். அந்த
ஏ அந்த
ஆமா.
கண்ணெல்லாம் எரியிற அளவுக்கு போட்டு தேய்ப்பாங்க.
சீயக்கார ஆ சீயக்காய் போட்டு அப்புறம் எண்ணெயை சேர்த்து போட்டு தேய்ப்பாங்களே, கண்ணெல்லாம் ஊற்றுவாங்க, காதெல்லாம் ஊற்றுவாங்க.
ஆஹா. ம்ஹும். சரி, அப்படியே பலகார பக்கம் போவோம்.
ஆ ம்
சொல்லுங்க, நீங்க என்ன பலகாரம் எப்படி அந்த அந்த பலகாரம் செய்யறதே ஒரு விசேஷம் இல்லையா? ஒன்னா கூடி அந்த தோட்டப்புற வாழ்க்கையில அஹ், பக்கத்து வீட்டுல எல்லாரும் மொத்தமா சேர்ந்து இன்னைக்கு என்ன செய்யலாம், அதை பத்தி சொல்லுங்க, அந்த சுவாரஸ்யமான அனுபவங்கள்.
ஆமாம். அது நான் அந்த பலகாரம் செய்கிறதெல்லாம் இப்போ அப்போல்லாம் அம்மா எங்கள் வீட்டில் வந்து இடிப்பாங்க, உலக்கையில் இடி ஆ உரல்ல இடிக்கிறது.
ஆஹா, உரல்ல இடிக்கிறது. ஆஹா, ஆஹா.
அப்புறம் அப்படி அப்படி சுற்றுவாங்க அப்படி இதை.
ஆஹா. ம்.
அப்போ நானும் ட்ரை பண்ணேன், என்னை சேர்த்து சுற்றிடுச்சு.
ம்ஹும். சுத்த.
அதனால் அது சுற்றுறது விட்டேன்.
ஆஹா, ஆ. ம்.
ஸோ அந்த மாதிரி அப்படியே வரும். அது இது அது ரொம்ப இதாக இருக்கும்.
ம்ஹும். ம்ஹும்.
அப்புறம் நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன் அம்மாக்கெல்லாம் வந்து வீட்டில் சிஸ்டர்லாம் இருக்காங்க, அந்த பிஸ்கெட் செய்கிறது அதெல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன்.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ வந்து செய்யுங்க அப்படின்ட்டு இப்போ ரெடிமேடில் வாங்கிடுறாங்களே, ஸோ அவங்க ஹெல்ப் பண்ணுவோம்.
ம்ஹும். ம்.
ஸோ அவங்கெல்லாம் வந்துடும்.
ம்.
அப்போ பக்கத்து வீட்டில் எஸ்டேட்டில் இருக்கும்போது ஹெல் நீங்கள் சொன்ன மாதிரி ஹெல்ப் பண்ண உதவிக்கு வந்துடுவாங்க.
ம். பக்கத்து வீட்ல எல்லாம் ஒத்துமையா தானே செய்வாங்க இல்லையா?
ஆ ஆ எல்லாம் ஒத்துமையாக.
இந்த ஒரு பலகாரம் செய்ய போறேன்னா அதை செய்து அதை பிரிச்சு எடுத்துக்குவாங்கல்ல.
ஆ ஏன்னா நம்ம எஸ்டேட்டில் இருந்தது நம்ம வீடு தான் தொங்க வீடு.
ஆஹா. ம்ஹும்.
ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா வந்து நம்ம வீட்டில் தான் அந்த கேன்வாஸ் போடுறது எல்லாம் அங்கே தான் நடக்கும்.
ஆஹா.
ஸோ கொஞ்சம் பெரிய இடம் இருக்கிறனால அதெல்லாம் வந்து அங்கே இது பண்ணிடுவோம், அடுப்பு வச்சு அதை வச்சுட்டாங்க.
ம்ஹும்.
இப்போல்லாம் வந்து டக்குன்னு போய் தட்டிடுறாங்க,
அ, இப்படி தட்டி அப்படி வருது.
அப்படி தட்டி அப்படி வச்சிடுறாங்க.
ஆமா.
நீங்க சொல்லுங்க,
ஆ எனக்கு தெரிஞ்சு பலகாரம் நானும் செய்வேன்.
பலகாரம் ஒத்துக்கிறீங்களா? ம்.
எங்க வீட்ல நாங்களும் செய்வோம். எங்க அம்மா தீபாவளினா எப்படியும் ஒரு பத்து இல்லன்னா பதினஞ்சு பிஸ்கட்ஸ் இருக்கும்.
ம்ஹும்.
அப்புறம் முறுக்கு, அச்சு முறுக்கு, அப்புறம் ஓம்பொடி எல்லாமே வச்சிருப்பாங்க. எங்க அம்மா வைக்காத ஐட்டமே இருக்காது. நான் போய் கணக்கு பண்ணணும். எத்தன ஐட்டமா பண்ணீங்க? அந்த மாரி இருக்கும்.
ம்ஹும்.
ஸோ ஹெல்ப் பண்றது வைஸ் படி பார்த்தா, ஆஃப் கோர்ஸ் நாங்களும் நெறைய ஹெல்ப் பண்ணுவோம்.
ம்ஹும்.
ஆம், இப்ப என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்டா இருந்தோம்னா கொஞ்சம் கம்மி. என் தம்பி தான் வந்து நெறைய வேல செஞ்சான் இந்த வாட்டி.
ம்ஹும்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு பலகாரம் இந்த சேர்ந்து பண்றது, அங்கிள் சொல்ற மாரி வந்து பக்கத்து வீட்டு ஆளு எல்லாம் சேர்ந்து பண்றது, அந்த ஒரு விஷயம் வரும்போது, ஆஃப் கோர்ஸ் அவங்க வந்து நெறைய என்ஜாய் பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்துல.
ம்.
நாங்க என்னன்னா, எங் நம்ம வீட்டுக்குள்ளேயே தானே பண்றோம்.
நாங்கள், என் தம்பி, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, நாங்கக்குள்ள மட்டும் தான் அதை பார்த்துக்கிறோம். பட் அவங்க வந்து என்டையர் அந்த அந்த நெய்பர்ஹுட்டே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க.
மொத்தமா.
ஆமாம்.
ஆஹா.
ஸோ அது வந்து கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது அது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலி.
இப்போ மு முறுக்கு செய்ய தெரியாதவங்களுக்கு கூட கவலைப்படவே தேவையில்ல. டக்குன்னு கூகுளில் தட்டினாலே எப்படி செய்யணும்னு காட்டிடுது.
ஆ, இன்னைக்கு எல்லாமே வந்துருது. அது ஒரு ஒரு
அதை பார்த்து செஞ்சிடுறாங்க.
ஆமாம்
சுலபம் தான் அது.
ஆ, எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும்.
ஆ, சரி, அப்படி ஆஹா, ஓகே. அப்படி பார்க்கும்போது அ, காலகட்டம் மட்டும்தான் மாறி இருக்கு.
ஆமாம்,
இந்த பெருநாளோட குதூகலம் நிச்சயமா இன்னும் மாறல.
ஆமாம்
அந்த காலமா இந்த காலமான அந்த மகிழ்ச்சி இருக்குது.
மாறாது, மகிழ்ச்சி இருக்கு.
காலம் மட்டும்தான் வெவ்வேறா மாறி இருக்கு.
எஸ் எஸ்.
ஆமாம்.
சரி, அப்படியே அதற்கு ஒரு விடை கொடுப்போம். ஆனா அதுக்கு முன்ன நீங்க ரெண்டு பேரும் ஒரு தீபாவளி பாட்டு சேர்ந்து பாடலாம். முதல்ல நீங்க பாடிருங்க.
ம். தீபாவளி வந்துருச்சு, தீப ஒளியும் தந்துருச்சு, பட்டாசு சத்தந்தான் தட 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 தடத்தா. தீபாவளி வந்துருச்சு, தீப ஒளியும் தந்துருச்சு, பட்டாசு சத்தந்தான் தட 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 தடத்தா. நம் சோகங்கள் பந்தங்கள் சேர, நம் சோகங்கள் கஷ்டங்கள் தீர, நம் எல்லோரும் கொண்டாடுவோம். தீபாவளி வந்துருச்சு, தீப ஒளியும் தந்துருச்சு, பட்டாசு சத்தந்தா தட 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 தடத்தா.
இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுவோமா?
சேர்ந்து பாடுங்களேன்.
ஆ, ஒன் டூ த்ரீ ஃபோர்.
ம் ம்.
உன்னை கண்டு நான் ஆடு, என்னை கண்டு நீ ஆடு, உல்லாசம் பொங்கும் இன்ப தீபாவளி, ஊரெங்கும் மகிழ்ந்து ஒன்றாக கலந்து உறவாடும் நேரமடா, ஆ, உறவாடும் நேரமடா.
உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆட, உல்லாசம் பொங்கும் எந்தன் தீபாவளி. உறவாடும் ஆ, உறவாடும் நேரமடா.
ம். நல்லா பாடுறீங்க. உள்ள இருந்து சொல்றாங்க, எங்களோட ஸ்டுடியோல இருந்து எல்லாருமே சொல்றாங்க சிறப்பா பாடுறீங்கன்னு.
உள்ள ஓ அப்படியா, ரொம்ப நன்றி.
சரி, ஒண்ணு இருக்குது.
இன்னும் இருக்குதா?
ஓகே, கலைத்துறை பொறுத்த வரையில் இப்ப எப்படி இருக்கு நீங்க உங்களுடைய பார்வை? ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டு காலம் இப்ப கலைத்துறை எப்படி இருக்கு அப்படின்றது சுருக்கமா சொல்லிருங்கண்ணா.
கலைத்துறை இப்போ இன்னும் டெக்னாலஜி வளர வளர இப்போ இளைஞர்கள் நிறையா வர புதுசு புதுசாக கொண்டாந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப முன்னேறி வந்துருச்சு கலைத்துறை.
ம்ஹும்.
இந்த காலகட்டத்தோடு இப்போ நிறையா நிறைய வாய்ப்புகள் முன்னேறி வந்துருச்சு.
நிறைய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ம்ஹும்.
சில இளைஞர்கள்ட்ட நம்ம கற்றுக்கலாம். அந்த மாதிரி அவ அவங்களோட ஐடியா, அவங்களோட ஸ்டைல் வேறு.
ம்.
ஏன்னா அவங்களாம் இப்போ இப்போ உள்ள காலகட்டத்தில் போகிறாங்க. ஸோ அதுலேருந்து நம்ம கற்றுக்கலாம் நம்ம. ஆ,
ஒரு ஒரு மூத்த அஹ், கலைஞரா
அண்மையில் கூட ஒரு ஒரு வீடியோ கிளிப்பு இளைஞர் தான் ஒருத்தர் வீடியோ கிளிப் செஞ்சார், கூப்பிட்டாரு.
ம்ஹும். ம்ஹும்.
சரி போனேன், வந்தோன்னே ஆனால் அவங்க நல்லா இருக்குது. அவங்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு அனுபவசாலி மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா ஒரு வேலை செய்கிறாங்க இளைஞர்கள், அத்தனை பேரும் இளைஞர்கள்.
ம்.
அதில் நான் ஒன்று தான் சீனியர் ஆர்டிஸ்ட்.
அதான் சொல்றேன், ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், ஒரு மூத்த கலைஞரா நீங்க வந்து நான் சிறியவங்கிட்ட நான் கத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றதே ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம்,
அதுக்கே தனி வாழ்த்துக்கள் உங்களுக்கு, வரவேற்கணும். ஓகே, நீங்க சொல்லுங்க, அடுத்து உங்களுடைய கலை பயணம் என்ன, அடுத்த கட்ட பிளான் என்ன?
அடுத்த கட்ட பிளான் வந்து இன்னும் நிறையா நானும் வந்து படத்துல ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பாட்டும் பாடுறேன்.
அடுத்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்துட்றேன்.
ம், சரி.
கண்டிப்பா கொடுங்க.
ஸோ அந்த மாதிரி நிறையா ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டுருக்கு. அண்ட் then இன்னமும் வந்து நிறையா வந்து நானும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எந்த மாதிரி வந்து சூட் ஆகும், எந்த மாதிரி பாடல்கள் நான் பாடணும், எப்படி நான் வந்து இன்னும் அழகாக பாடணும், எப்படி என்னை நான் ட்ரெயின் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையா நான் வந்து என்னை நான் ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேன். யா, ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்ஹும். ஆக எதிர்காலத்தில் உங்களுடைய கலைப்பயணம் இன்னும் அ, சிறந்த நிலைக்கு, இன்னும் பிரகாசமான வாய்ப்பு உங்களுக்கு அமைய எங்கள் பார்வை டீம் முழுக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றிங்க.
சார், உங்களுக்கு வாழ்த்துக்கள் அண்ணா. உங்களுடைய கலைப்பயணம் தொடரணும். ஒரு மூத்த கலைஞராக உங்களுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே இளைய தலைமுறைக்கு தேவை அப்படின்னு சொல்லி இன்றைய நிகழ்ச்சிக்கு நாம் விடை கொடுப்போம்.
கண்டிப்பாக
வாய்ப்பிருந்தால் நாம் மீண்டும் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் எனக்கு எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் அந்த பரணாமாவில் உள்ள அனைத்து வேலை செய்கிறவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம், தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
சரி, அப்படியே ஒரு பாடலோடு முடிச்சிடலாம்.
கண்டிப்பா. ஆம், ம். மனச துறந்தாயே நீ, எங்கிருந்து வந்தாயோ நீ, அடியே அடியே என்ன எங்க நீ கூட்டி போற, அடியே அடியே எங்க நீ கூட்டி போற, என்ன தீபாவளிக்கு பர்ணாமாக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க.
முப்பது வருஷம் முன்னுக்கு போயிட்டேன் நான். வந்துட்டோமே.
ரொம்ப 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 நன்றி.
ரொம்ப நன்றி உங்களுக்கும் பர்ணாமா பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் என் இனிய எங்கள் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நன்றி. ஆக தீபாவளி அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு தனி விதமான மகிழ்ச்சி, ஒரு குதூகலம். ஆக இந்த ஆண்டு தீபாவளியை குடும்பத்தோடு இணைந்து கொண்டாட அனைவருக்கும் எங்களின் இனிய மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். விடைபெறுகிறேன் நான் ஜமுனா வேலாயுதம்.